வாரக்கிழமையின் பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய செய்திகள் பார்த்தீங்கன்னா ஒரு 25 பக்கம் இருக்க மாட்டிருக்குது. பார்த்துக்கலாம், நோ ப்ராப்ளம். அப்படியே ஜெராக்ஸ் போட்டு ஆள் ஒன்றும் பிரச்சனை இல்லையா, சொல்லுங்கய்யா.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தில் நிலம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை நாணை கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ குருவே குருவால குருவே துணை குருவருள் திருவருள். ஓம் ஸ்ரீ குரு வித்யோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தமிழ் அன்னையும் என் அன்னையும் அப்பனையும் வணங்கி குலதெய்வ குடிதெய்வங்களை வணங்கி மற்ற தெய்வங்களையும் வணங்கி ஜோதிட ஜீவநதியாக விளங்கும் எனது மதிப்புக்குரிய ஐயா மேட்டூர் மைய பேராசிரியர் ஜிவி ஐயா அவர்கள் இந்த ஜோதிடத்துக்கு கிடைத்த பொக்கிஷம், நான் ஜோதிடம் கற்க கிடைத்த அக்ஷயம். இந்த அக்ஷயமாக, அதாவது ஜோதிட அக்ஷயமாக திகழக்கூடிய ஜிவி ஐயா அவர்களின் திருவடி பாதத்தை வணங்கி அந்த அக்ஷயத்தை உருவாக்கிய அவருடைய குருமார்களின் திருவடி பாதத்தை வணங்கி எனக்கு உயிரையும் ஆன்மாவையும் தரக்கூடிய சூரிய பகவானை போற்றி, எனக்கு உடமையும் மனதையும் தரக்கூடிய சந்திர பகவானை போற்றி, எனக்கு வீரத்தையும் வேகத்தையும் வீரியத்தையும் தரக்கூடிய செவ்வாய் பகவானை போற்றி, எனது புத்தியையும் படிப்பையும் தரக்கூடிய புதன் பகவானை போற்றி, என் சுகத்தையும் அழகையும் தரக்கூடிய சுக்கிர பகவானை போற்றி, எனது ஆயுளையும் தொழிலையும் தரக்கூடிய சனி பகவானை போற்றி, எனது போகத்தையும் பிரம்மாண்டத்தையும் தரக்கூடிய ராகு பகவானை போற்றி, எனது நாணத்தையும் மோட்சத்தையும் தரக்கூடிய கேது பகவானை போற்றி, வாரங்களை போற்றி, திதிகளை போற்றி, நட்சத்திரங்களை போற்றி, யோகங்களை போற்றி, கரணங்களை போற்றி. சேலம் மாவட்ட ஐங்கரன் ஜோதி பயிற்சி மையம் நடத்தும் மாதாந்திர கருத்தரங்கு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மைய ஜோதிட பேராசிரியர்களுக்கும் ஜோதிட ஜாமவான்களுக்கும் எனது பணிந்து கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு எதிரே அமர்ந்திருக்கும் எதிர்கால ஜோதிடர்களையும் ஏற்கனவே இருக்கும் ஜோதிடர்களையும் எனக்கு வயதுக்கு மூத்தோரை வணங்கி எனக்கு வயதுக்கு இளையோரை வாழ்த்தி, நான் ஜோதிடத்தில் கற்றுக்கொண்டது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, உங்களிடம் முறைக்கு இருப்பது கடலளவு. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்போ வாரத்தின் வலிமைகள், வாரத்தின் வலிமைகள், மாதத்தின் மர்மங்கள். அதாவது இது எல்கேஜி யூகேஜி, அதாவது ஜோதிட படிப்பில் எல்கேஜி படிப்பு யூகேஜி படிப்பு மாதிரி தான் தெரியும். ஆனால் இது பிஹெச்டிக்கு பலன் உரைப்பதற்கு இது தேவைப்படக்கூடிய ஒன்றாக விளங்கும். நம்ம நிறைய பரிகாரங்கள் சொல்கிறோம், வழிபாடுகள் சொல்கிறோம், பொருள் வாங்க சொல்கிறோம், வண்டி வாங்க சொல்கிறோம், வீடு கட்டுற சொல்கிறோம், பள்ளியில் சேர்த்த சொல்கிறோம், வெளியூர் போக சொல்கிறோம், திருமணம் செய்ய சொல்கிறோம், வளகாப்பு சொல்கிறோம், பூப்பு நீராட சொல்கிறோம், நிச்சயம் செய்ய சொல்கிறோம், தொழில் துவங்க சொல்கிறோம், வேலையில் இணைய சொல்கிறோம். இத்தனை விஷயங்களும் ஒரு சில இடத்துல நம்ம சொல்கிற பரிகாரத்தில் ஒரு சில சரிவுகள் இருக்கும். இது வந்து நாளோட மர்மங்கள். இந்த நாளோட மர்மங்கள் அப்படிங்கிற ஒரு அம்சம் நீங்கள் எல்லாரும் நோட் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் கொஞ்சம் நாள் வாரியாக சொல்லட்டுமா, மாதம் வாரியாக சொல்லட்டுமா இந்த கிழமைகளோட அம்சத்தை? ரெண்டுமே சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது முக்கியமாக உங்களுக்கு எல்லாருக்கும் தேவைப்படுற விஷயமாக இருக்கும். நான் இந்த அளவுக்கு இந்த கருத்தை உரைக்கும் அனைத்து புகழ் மேன்மைகளும் எனது உயிர் ஆசானாகிய ஜோதிட ஆசானாகிய ஜிவி ஐயா அவர்களுக்கே பொருந்தும் என்ற கருத்தை உரைத்து கொண்டு, ஞாயிற்றுக்கிழமை எந்த மாதத்தை ஞாயிற்றுக்கிழமைகளில் பயன்படுத்தலாம்? நான் சொல்ற ரொம்ப நல்ல மாதத்தை வந்து டபுள் ப்ளஸ்ஸாக போட்டுக்கோங்க, நல்ல மாசத்தை ப்ளஸ்ஸாக போட்டுக்கோங்க, சமத்தை சமமாக போட்டுக்கோங்க, வேண்டாத நாளை, அதாவது கொஞ்சம் வேண்டாத நாளில் மைனஸாக போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாத நாளில் டபுள் மைனஸாக போட்டுக்கோங்க.
போட்டிருக்கிறது வந்து ரொம்ப நல்ல சிறந்த நாள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. சொல்லுங்க, சொல்ல சொல்ல. ஒரு மாடல் மட்டும்.
ஏங்க என்னாச்சு? பார்த்து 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 பார்த்து. ஐயா முதல்ல வந்து விளக்கம், ஐயா விளக்கம் சொல்றாரு, முதல்ல கேட்டுங்க, அப்புறமா எடுங்க.
எந்தெந்த மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்தினா நமக்கு நல்லது, சமமான பலனை தரக்கூடியது, கெட்ட அதாவது கெடுதலை தரக்கூடியது அப்படிங்கிற அம்சத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை கிழமை வாரியாக கொடுக்கும் பொழுது இந்த அட்டவணை வரும். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையை நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய வளர்ச்சி இருமடங்காக வளரக்கூடிய வாய்ப்பை அந்த ஞாயிற்றுக்கிழமை பெற்றுத்தரும். கார்த்திகை மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம் வர ஞாயிற்றுக்கிழமையை நாம் பயன்படுத்தும் பொழுது அது அதாவது ஒரு வளர்ச்சியை தரும், ரொம்ப வளர்ச்சியை தரும். ஆனி, ஆடி, புரட்டாசி மாதத்தில் தவிர்க்க முடியாத பட்சத்தில் ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்தும் பொழுது சம பலனை தரும். வைகாசி, தை, மாசி இந்த மாதங்களில் ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்தும் பொழுது இழப்பை தரும். ஐப்பசி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையை பயன்படுத்தும் பொழுது ரொம்ப இழப்பை தரும், அதீத இழப்பை தரும். புரியுதுங்களா? அடுத்த திங்கக்கிழமைக்கு போலாங்களா? அடுத்த திங்கக்கிழமைக்கு அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமை.
அதாவது ஐயா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இதில் ஒரு சூட்சம் என்ன இருக்குது அப்படின்னா, ஞாயிறுனா சூரியன் இல்லையா? இப்போ சித்திரை மாதத்துலேயும் ஆவணி மாதத்துலேயும் சூரியன் வந்து ஆட்சி பெற்றும் உச்சம். இந்த மேட்ரு பிடிச்சிட்டிங்க இல்லையா? பிடிச்சிட்டிங்களா? சூப்பர். உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அவ்வளோதாங்க. ஆட்சி, உச்சம், நட்பு வீடுகள், அதில் ட்ராவல் பண்ணுகிற போது ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா பகை வீடுகளில் சூரியன் போகும்போது அந்த மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மைனஸ்ன்னு போட்டிருப்பார். டெக்னிக் அதான் டெக்னிக். ஓகேவா? Okay, done.
என்ன சொல்றீங்க?
இப்பதானே சொன்னாரு.
A to Z மாதம், அதாவது நாட்கள் மாதத்துக்கான விவரங்கள் விவரிக்கப்படும்.
இல்லையா, இது முதல்ல இதுதான் விளக்கம்.
அடுத்தடுத்து.
இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நுட்பமான விஷயங்களை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் ஐயா விரிவா சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஐயா நம்ம ஐயா அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க.
அடுத்து திங்கட்கிழமை வைகாசி ஆடி மாதங்களில் திங்கட்கிழமையை பயன்படுத்துவது டபுள் பிளஸ். ஆடி வைகாசி ஆடி ஆனி ஆவணி புரட்டாசி பிளஸ். எல்லாம் தெரிந்த கருத்து மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் இதை இது வரைக்கும் பயன்படுத்தியிருக்க மாட்டோம். இதுதான் ஜோதிட சூட்சமம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சூட்சமமாக தெரிஞ்சிருந்தாலும் இன்னும் விளக்கமாக அடுத்தடுத்து வரக்கூடிய உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு இது பயன்படும் என்ற விதத்தில் உங்களுக்கு உரைக்கப்படுகிறது. சித்திரை, ஐப்பசி, மார்கழி, தை, மாசி, பங்குனி சமம். சரி, ஒரே நிமிஷம் பொறுமையாக சொல்றேன். ஆனி திங்கட்கிழமை, வைகாசி, ஆடி டபுள் பிளஸ், ஆனி ஆவணி புரட்டாசி பிளஸ், சித்திரை, ஐப்பசி, மார்கழி, தை, மாசி, தை மாசி, தை மாசி பங்குனி சமம். இந்த 6 மாதங்களும் 6 மாதமும் சமம். ஐப்பசி, மார்கழி, தை, மாசி, பங்குனி. கார்த்திகை டபுள் மைனஸ். அடுத்து செவ்வாய்க்கிழமைக்கு போகலாங்களா? சித்திரை, கார்த்திகை, தை டபுள் பிளஸ், ஆவணி, மார்கழி, பங்குனி பிளஸ், ஆவணி, ஆவணி, மார்கழி, பங்குனி பிளஸ்.
Chithirai Karthigai Thai double plus. Avani Margazhi Panguni plus. Vaikasi Aippasi Vaikasi Aippasi Masi plus, sorry சமம். வைகாசி ஐப்பசி மாசி சமம். ஆனி புரட்டாசி மைனஸ். ஆடி டபுள் மைனஸ். கோயில் அடுத்து போலாங்களா? புதன்கிழமை ஆனி புரட்டாசி டபுள் பிளஸ். கொஞ்சம் தெரிஞ்ச விஷயமாக இருந்தாலும் அமைதியாக நோட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா மற்றவங்க தெரியாதவங்களும் இருப்பாங்க. வைகாசி ஐப்பசி பிளஸ் ஐப்பசி புதன்கிழமைக்கு ஆனி புரட்டாசி டபுள் பிளஸ். வைகாசி ஐப்பசி பிளஸ் ஆவணி சித்திரை கார்த்திகை மார்கழி தை மாசி சமம். சாட்டா கூட சித்து கார் அப்படின்னு எழுதுங்க கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் அங்கே போயிட்டு. ஆடி மாதம் மைனஸ் ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக இது இப்போ அதோட காரகத்தை கிழமையோட காரகத்தை பயன்படுத்திக்கிறது தான். சரி, ஓகே. ஆடி மைனஸ் போட்டுக்கிட்டீங்களா? பங்குனி டபுள் மைனஸ்.
சரி, ஓகே. என்ன கேட்டீங்க? கவனிங்க, இப்போ நம்ம சொல்லிட்டு இருந்த இந்த அட்டவணையை ஃபோட்டோ பிடிச்சி உங்கள் குரூப்புக்கு வந்துடும், போட்டுக்கலாம். இதில் வந்து
ஐயா எழுதுறது வந்து கொஞ்சம் குழப்பமாகறதுனால எல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி குரூப்பில் வந்துடும், பொறுமையாக பார்த்துக்கலாம். இது எப்படி அந்த விளக்கம் வருது, ஐயா சொன்னதுலேருந்து இன்னும் மேற்கொண்டு என்னென்ன விளக்கங்கள், ஏன் அது அமைக்குது அப்படிங்கிற விளக்கத்தை ஐயா பொறுமையாக சொல்ல போகிறாங்க. அது கேட்டுங்க, சரிங்களா? நன்றிங்க ஐயா.
எல்லாம் போர்டு ஒரு தரம் பாருங்க. எல்லாம் ஒரு வேகத்தில் வர்றது தான். போர்டு கவனிச்சிங்களா? மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம். இதுல ஏதாவது உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா இந்த ராசி கட்டத்துல? ஆகல அப்படின்னா அந்த அந்த மாதம் வந்து வலுவா செயல்படக்கூடிய மாதங்கள். யாருக்கும் மற்றவங்களுக்கே இடம் கொடுக்காத அமைப்பு. அப்ப நாம ஒரு தொழில் தொடங்குறோம், வேற வேலைக்கு போறோம், ஒரு நிலம் வாங்குறோம், எந்த ஒரு சுபகாரியம் செஞ்சாலும் இந்த மாதங்களில் செய்யும் பொழுது யாருக்கும் இடம் கொடுக்காது, யாருக்கிட்டையும் போக வாய்ப்பை குறைச்சிக்கும் அப்படிங்கிற அம்சம். இதுல உபயலக்னம் எது எது?
இந்த உபயத்தை தவிர்த்துட்டு ரெண்டு ஸ்திர மாதங்களான ஆவணியும் மாசியும், ஸ்திர ஆவணி சிர மாசி, இந்த மாதங்களான இரு மாதங்களையும் எப்பேற்பட்ட அதுவும் அங்க தத்துவத்தை பிடிச்சிங்களா, இங்க நெருப்பு, இங்க காற்று வரும். தத்துவப்படி ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்க ஆரம்பிக்க சொல்லலாம். இப்ப நம்ம ஒரு பரிகாரத்துக்கு சொல்றோம். இந்த பரிகாரம் ஒரு தரம் செய்யறது, ஒரு யாகம் வளர்த்துறது ரொம்ப யாகம் வளர்த்துறதுக்கான ஈக்குவலான பலனை தரும். இங்க ஒரு மந்திர உச்சாடனம் செய்ய சொல்றது, நம்ம ஒரு தரம் உச்சாடனம் பண்ணுனா பல தரம் பல நூறு தரம் அதை நிலைச்சு நின்று அதோடைய வேல்யூவை தரக்கூடிய வாய்ப்பு. இது பரிகாரத்துக்கு மட்டும் இல்ல, மற்ற அனைத்து விஷயங்களுக்கும் இது பயன்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? கிளியரா? ஏதாவது டவுட் இருக்குங்களா இதுல? இந்த மாதங்களில் ஒரு இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோமா, சூரியன் செவ்வாய் சேர்ந்த ஜாதகத்துக்கு பெண்மணியா இருந்தாக்க ரிஜெக்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற கருத்தெல்லாம் சொல்றாங்க. அடுத்து பார்த்தோமா, ஒரு ராட்சச கணத்துல இருக்கிறவங்களுக்கு கணப்பொருத்தம் பொருந்தாது, ஏதாவது ஒரு வித்தியாசம் திருமணத்தெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கருத்தெல்லாம் இருக்கு. இந்த மாதத்தில் திருமணம் நடந்தாலோ, இந்த மாதத்தில் திருமணம் நடந்தாலோ பிரிவினைக்கு வாய்ப்பை குறைச்சிக்கும். வண்டி வாங்க, வீடே வாங்க முடியல, ஒரு வண்டியே வாங்க முடியல, என் மனைவியோட நான் இணைய முடியல, போன நம்மளை விட்டு போன மனைவி கூட இந்த மாசத்துல நம்ம கூட்டிட்டு வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மறுபடியும் நிலையா நம்ம கிட்ட நிலைச்சு நிப்பாங்க. நிப்பாங்களா நிக்க மாட்டாங்களா? இது ஏத்துக்கிற அளவுக்கு இருக்குங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாக இருந்தாலும் இப்போது ரொம்ப நுட்பமான நுணுக்கமான செயல்பாடுகளுக்கு இதை தேவைப்படுங்கிற கருத்தை சொல்லி சொல்லுங்க. திதிசூனி அதிபதிகள் இருக்காங்க. திதிசூனியத்தில் மாட்டினால் திதிசூனி அதிபதி இந்த ராசி, அதாவது கோச்சாரத்திலேயோ கோச்சாரத்துல வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அதையும் பயன்படுத்திக்கலாம். இதே கருத்தரங்கம் சனிக்கிழமை நாளில் தான் துவங்கி உள்ளது. தை மாத சனிக்கிழமையில் துவங்கி உள்ளது. தை மாத சனிக்கிழமையில துவங்கினா டபுள் பிளஸா என்ன நடக்கும்? தை மாத சனிக்கிழமை டபுள் பிளஸ் தானே. அது உங்களுக்கு அட்டவணையில கொடுக்கல, அதனால தெரியல. தை மாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை டபுள் பிளஸ் செய்யக்கூடிய நாட்கள்.
அப்ப நம்ம கருத்தரங்கம் டபுள் பிளஸா வளருமா வளராதா? ஒரு அப்படி ஒரு தெளிவு ஒரு பிரைட் வரலையே. இந்த சனிக்கிழமை நம்ம என்னைக்கு முதல் புள்ளி முற்றுப்புள்ளி, அதாவது முதல் புள்ளி ஆரம்ப புள்ளி, ஆரம்ப புள்ளி சனிக்கிழமை, அதாவது தை சனிக்கிழமை வைக்கிறதுனால நமக்கு டபுள் பிளஸா வளரக்கூடிய வாய்ப்பு நம்ம கருத்தரங்கத்துக்கு தொடர்ந்து கிடைக்கும். ஏன் முடிச்சுக்கலாங்களா? புரிஞ்சுங்களா? புரியலாம் இன்னொரு தரம் கேளுங்க. இந்த இடத்துல பேசாட்டி வேற எங்கேயும் பேசுறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். சரி, ஓகே. விளக்கங்கள் புரியல. சரி, ஓகேங்க. ஒன்றும் இல்லைப்பா. இல்லைங்க, இது வந்து நார்மலா அன்னன்னைக்கு அன்றாட கோச்சாரத்தில் ரீசெண்டாக நம்ம பயன்படுத்துகிற தன்மை இது. இது நம்ம ஜனனத்தில் பார்க்க தேவையில்லைங்க. நம்ம ஒருத்தர் ஒரு விஷயம் செய்ய சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு பரிகாரம் சொல்கிறோம். நான் முன்ன சொன்ன அனைத்து விஷயங்களுக்குமே இப்போ இந்த மாதத்துக்கு இந்த நாள் உகந்தது அப்படின்னு கொடுக்கலாம். இப்போ சனிக்கிழமை எல்லாம் பொல்லாத நாளுன்னு சொல்லுவாங்க. சித்திரை மாதத்துக்கு மட்டும் சனிக்கிழமை பொல்லாத நாள், புரியுதுங்களா? அங்கே சனி பகவான் எங்கெல்லாம் பகை பெற்றிருக்காரோ அது மைனஸான நாள் சனிக்கு. நட்பு எங்கெல்லாம் இருக்கா அது பிளஸான நாள். அப்போ சொந்த வீட்டுக்கே சனி பகவான் வந்து கும்பத்துக்கும் மகரத்துக்கும் பிளஸ் தானே செய்வார், புரியுதுங்களா? இப்போ நம்ம ஐப்பசியில் வந்து சூரியனை வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஐப்பசி ஞாயிற்றுக்கிழமை ஒரு பொண்ணுக்கு ஒரு விசேஷம் செய்ய சொல்லிடுறோம், அது செய்யக்கூடாது. தாராளமாக செய்யலாம், தாராளமாக செஞ்சுக்கலாம். சுபத்துவத்தை செய்யக்கூடிய மாதம் அதான் இது. இதோடைய தலைப்பே பார்த்தீங்களா, வாரத்தோட வலிமைகள், மாதத்தோட மர்மங்கள். மாதத்துல என்ன மர்மம் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கறது சொல்றது தான் இந்த விஷயம். சரிங்களா?
மாதத்தோட மர்மங்கள் அப்படிங்கிறத விட மாதத்தோட மகிமைகள்னு சொல்லிடலாம்.
தாராளமா சொல்லிக்கலாங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
இல்லையா, மாதத்தோட மகிமைகள்.
இதோட சேர்த்து இதோட சேர்த்து ஒரு 12 நட்சத்திரத்தை வந்து பஞ்சாங்கத்திலே நாம் பேசுற விஷயம் எல்லாமே பஞ்சாங்கத்துக்குள்ள இருக்கிற விஷயம்தான். இந்த 12 நட்சத்திரத்தை வந்து ஆதர பரணி கார்த்திகை ஆயில்யம் முப்பூரம் கேட்டை தீதூர் விசாகம் சுவாதி சித்திரை மகமீராரும். ஆதர பரணி கார்த்திகை முப்பூரம். முப்பூரம் அப்படின்னா அந்த பூ எழுத்துல வரக்கூடிய 3 நட்சத்திரங்கள். ஆதரை பரணி கார்த்திகை பூரம் பூராடம் பூரட்டாதி. கேட்டை ஆயில்யம் சித்திரை மகம். மகமீர். இந்த 12 நட்சத்திரத்திலையும் மாதனம் கொண்டார் தாரார், வழிநடை பட்டார் மீளார், பாய்தனி படுத்தார் தேரார், பாம்பின் வாய் தேரைதானே அப்படிங்கிற ஒரு கருத்து பஞ்சாங்கத்திலே கொடுத்திருக்காங்க. இதோட சேர்த்து இந்த நட்சத்திரத்தைங்களை தவிர்த்துக்கணும். தவிர்த்துக்கும் பொழுது சுபம் அடையலாம். இந்த நாள் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக நாளை மட்டும் பிடிக்கக்கூடாது. பிளஸ் இந்த நட்சத்திரங்களையும் பயன்படுத்தும் பொழுது ரொம்ப வெற்றி அடையலாம். நீங்க ஒரு ஆபீஸ் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்திரமாசத்தை பயன்படுத்தலாம். கூட அந்த நட்சத்திரம் இல்லாதனால பயன்படுத்திக்கலாம். ஜோதிடர்களான உங்களுக்கு இதெல்லாம் சொல்லணுங்கிறது இல்லை. மேற்கொண்டு இது அதை நம்ம ஒரு சில முக்கியமான விஷயத்துக்கு தனக்குத்தான் வர கிளைண்ட்டுகளுக்கு எல்லாம் சொல்லணும் அப்படிங்கிற அமைப்பில் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி உரை கூறி நான் பேசிய இந்த கருத்துரை அனைத்தும் எனது மானசீக குருவான ஜோதிட ஜாம்பவான், ஜோதிட கலாமணி, ஜோதிட ரத்னா, ஜோதிட ஞான வித்யார்த்தி, ஜோதிட வித்யாபதி என்று பல பட்டங்களை தரக்கூடிய வாய்ப்பில் இருக்கக்கூடிய எனது ஐயா ஜிவி ஐயாவிற்கு நன்றி உரையை உரைத்து மற்றும் எனது உரையை இதுவரைக்கும் காது கொடுத்து கேட்ட உங்களுக்கும் நன்றியை சொல்லி வாய்ப்பளித்த இந்த சபையோருக்கும் நன்றியை கூறி பேராசிரியர் மக்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.